சார் வணக்கம். இந்த தமிழக பட்ஜெட் லோகோல வந்து ரூபாய்க்கான தேவநகரி குறியீடு வந்து நீக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
விட ஒரு சிறுபிள்ளைத்தனமான, முதிர்ச்சியற்ற, மலிவான அரசியல் இனிமேலும் திமுகவால் செய்ய முடியுமா என்பது சந்தேகமே. அந்த அளவிற்கு தரம் தாழ்ந்து ஒரு இந்திய மக்களால் மட்டுமல்ல, உலகெங்கும் உள்ள மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நம்முடைய நாணயத்தின் அந்த குறியீட்டை அகற்றிவிட்டு வேண்டுமென்றே மொழி அரசியல் செய்வதற்காக தங்களுடைய திமுகவினுடைய அரசினுடைய கடந்த நான்கு ஆண்டு கால தோல்வியை மறைப்பதற்காக, மிக மோசமான சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை மறைப்பதற்காக, பெண்கள் மற்றும் குழந்தைகளின் மீதான பாலியல் வன்முறைகளை மறைப்பதற்காக, விழுந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய பொருளாதார சூழ்நிலையை மறைப்பதற்காக, சமீபத்திலே நடைபெற்ற அமலாக்கத்துறையினுடைய சோதனை டாஸ்மாகிலே நடைபெற்றதை மறைப்பதற்காக, இப்படி மக்களை எப்பொழுதுமே ஒரு கொதிநிலையில் வைத்திருக்க வேண்டும் என்கின்ற ஒரு அற்பமான, மலிவான, தரம் தாழ்ந்த அரசியலை முன்னெடுத்திருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இது நான் கண்டிக்கத்தக்கதெல்லாம் சொல்ல மாட்டேன். இது சிறுபிள்ளைத்தனமான அரசியலாக இருக்கிறது. இதை விட மலிவாக இவர்களால் அரசியல் செய்ய முடியுமா என்பது மலைப்பாக இருக்கிறது. மக்கள் இந்த ஒரு நாடகத்தை இதை ஒரு வேடிக்கையாகத்தான் பார்ப்பார்கள். இவர்களுடைய மொழி குறித்த பற்று என்பது மிக மோசமானது. வேண்டுமென்றே இவர்கள் இது போன்று செய்கிறார்கள் என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள்.
உங்களுடைய பார்வைகளை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு நாராயணன் திருப்பதி.